வணக்கம். அதிகாரம் முப்பத்தி ஆறு, மெய்யுணர்தல். குறள் எண் முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து. எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த குறளில் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். எப்பொருள் அப்படின்னா எந்த ஒரு பொருள், அந்த பொருள் அப்படின்னு இங்கே மென்ஷன் பண்ணுறது ஒரு வடிவமுடைய ஒரு பொருள் அப்படின்ற மட்டும் இல்லை, எல்லாமே. அதாவது என்ன எடுத்துக்கலாம்னா அறிவை கூட ஒரு பொருளாக எடுத்துக்கலாம். அதற்கடுத்து பிறர் காட்டுவது அன்பு, அதை கூட ஒரு பொருளாக எடுத்துக்கலாம். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து எல்லா தன்மை உடையதையும் நாம் வந்து ஒரு பொருளாக கருதுவோமே ஆனால் எந்த ஒரு பொருளையும், அதுதான் எப்பொருள் எத்தன்மையதாயினும், எந்த தன்மை உடையதாக இருந்தாலும், அதான் இங்கே சொல்கிறாங்க. சரி, என்ன பண்ணலாம்? அப்பொருள், அந்த பொருளை மெய்ப்பொருள் அப்படின்னா உண்மையான நிலையான மெய்ப்பொருளா, ஒருவர் நம் மீது காட்டுகின்ற அன்பு உண்மையானதா, இப்படி சொல்கிறார்களே, இந்த இது வந்து உண்மையாகவே இருக்கிறதா, அந்த அறிவை ஆராய்ந்து அதனை அறிந்து கொள்வது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு பொருளினுடைய மெய்ப்பொருளை காண வேண்டும். அப்படி காண்பது அறிவு, அதுவே ஞானம் அப்படின்னு இந்த குறளை சொல்லியிருக்காங்க. அதாவது கிறிஸ்பாக என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எந்த பொருளாயினும் அது எந்த தன்மையுடையதாக இருந்தாலும் அந்த பொருளின் வெளித்தோற்றத்தை மட்டும் கண்டு ஏமாந்து விடாமல் அதனது நிலையான உண்மைத்தன்மையான ஒரு விஷயத்தை வந்து அதனை பற்றி நாம் உண்மைத்தன்மையை அறிந்து கொள்வது என்பதே உண்மையான ஞானம் அப்படின்னு திருவள்ளுவர் அவங்க ரொம்ப அழகாக அந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: எந்த ஒரு பொருளையும் அது எந்த தன்மையுடையதானாலும் அந்த பொருளின் மெய்ப்பொருளை அறிதலே ஞானம். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.